தாயாகி மடியேந்தி தாலாட்டினாய், தடுமாறும் வேளையில் துணையாயினாய், தீமை நெருங்காமல் கோட்டையாகினாய், புது வாழ்வு பாதையில் நண்பனாகினாய். மலைகள் பெயர்ந்து போகலாம், குன்றுகள் அசையலாம், உந்தன் அன்பு மாறாதையா. மலைகள் பெயர்ந்து போகலாம், குன்றுகள் அசையலாம், உந்தன் அன்பு மாறாதையா. நேசம் பொழியும் தெய்வமே, பரிதவித்த எனக்கு நீர் நேசக்கரம் தந்ததால் நினைந்துருகி வாழ்த்துவேன். என் மனம் இயேசு உன்னை பாடுகின்றது, எண்ணமும் உன்னையே நாடுகின்றது. ஏங்கியே வாடுகின்ற மனித நெஞ்சினை எந்நாளும் உன்னருளே தேற்றுகின்றது. என் மனம் இயேசு உன்னை பாடுகின்றது.